வணக்கங்க, வணக்கங்க. பாதகாதிபதியை கண்டு நம்மெல்லாம் பயப்படலாமாங்க? பாதகாதிபதியாகவும் இருக்கட்டும், மாரகாதிபதியாகவும் இருக்கட்டும், அவங்க என்ன நமக்கு என்ன பெரிய கெடுதியும் கொடுமைகளுமா செய்ய போகிறாங்க? பாதகம்னா என்னங்க? சாதாரண விஷயம் நடக்காமல் போகும், பெரிய விஷயத்தை அவருக்கு எடுக்க போகிறது கிடையாது. இப்போ சரளக்கிணத்துக்கு லாபாதிபதி 11 கூடையவன் பாதகாதிபதினா எங்கேயாவது இது வருமா என்ன? அவன் என்ன வருஷம் முழுதும் அவன் நினைச்சதை நிறைவேறாமல் போயிருமா என்ன? சின்ன சின்ன விஷயங்கள் நிறைவேறாமல் போகலாம். ஆனால் அதே 11 கூடிய நல்லா இருக்கிறான்னா அவருக்கு வாழ்க்கை வெற்றி தான். இந்த பாதகாதிபதி பாதகாதிபதினு சொல்கிற கூடாவெல்லாம் விட்டுருங்க, அதை கண்டு ஏமாறாதீங்க. அதே மாதிரி ஸ்திரலக்கணத்துக்கு 9 கூடையும் பாதகாதிபதி எங்க? அவன் தானங்க தர்மம், அவன் தானங்க ஒழுக்கம். உங்களை ஒழுக்கமாக நடக்க வைக்கிறதே அவன் தானே. அவன் என்னத்த உங்களுக்கு பாதகத்தை கொடுத்துட போகிறான்? சும்மா சொல்கிறாங்கங்க. அவன் ஒரு இடத்துல உட்காந்துருப்பான், யாராவது எது கேட்டால் தன் ஒழுக்கத்தின் அடிப்படையில் என்னத்தையாவது எடுத்து கொடுப்பான், கடனோ ஏதோ, அது திரும்பி வராமல் போகும். இது ஒரு சாதாரண பாதகம். மற்றபடி வாழ்நாள் நல்லா இருக்கும். உபயலக்கணத்துக்கு 7 கூடையன் பாதகாதிபதி. ஏங்க பொண்டாட்டி புருஷன் இல்லாமல் வாழ்ந்துட முடியும்? அவங்கள பாதகம். இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு இல்லைங்க. பாதகாதிபதி பாதகத்தை கொடுப்பானே, என்ன பாதகத்தை கொடுப்பான் அதை சொல்லு. 6, 8, 12 நோய்களை கொடுப்பான், விபத்தை கொடுப்பான், இறப்பை கொடுப்பான், விரயத்தை கொடுப்பான். இந்த பாதகாதிபதி என்ன பாதகத்தை தரப்போறான் அதை சொல்லுங்க, யாராவது விளக்கமாக பார்ப்போம். மனைவி வருது, மனைவி வரல அப்படின்னா 7 கூடியன் எல்லாருக்குமே அப்படி உபயலக்கணம் 4 பேருக்குமே பிரச்சனை வரணும்ல. கிட்டத்தட்ட மக்கள் தொகையில் 200 பேர் கால்வாசி பங்கு இருக்காங்களே. மொத்தம் 3 பங்கு, 3ல் 1 பங்கு உபயலக்கணம், 3ல் 1 பங்கு சரலக்கணம், 3ல் 1 பங்கு ஸ்திரலக்கணம். அந்த பாதகாதிபதிகள் பூரா என்ன பாதகத்தை கொடுக்க போகிறான்? பயப்படவே பயப்படாதீங்க. நன்மைகளை தரக்கூடிய அடிப்படையில் தான் எல்லாருமே இருக்காங்க. ஏன்னா பாவம் வந்து 7ஆம் பாவம், 9ஆம் பாவம், 11ஆம் பாவம், எல்லா பாவமும் நல்ல பாவங்க. 6, 8, 12 தொடர்பு இல்லை. Don't worry. Thank you.